Hi friends, welcome to Vijay recipes. நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நான் தயிர் சாதம் செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கிறேன்னு காமிக்கிறேன். ஒரு கப் தயிர் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஒரு கப் நல்லா கெட்டியான பசுமாட்டு தயிர் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கிறேன், காய வச்சுக்கணும். கேரட்டு கொஞ்சம் துருவி வச்சுருக்கிறேன். இஞ்சி கொஞ்சம் துருவி வச்சுருக்கிறேன். இஞ்சி நல்லா வாசத்துக்கு வாசமாக இருக்கும். வெங்காயம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் நான் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வந்து தயிர் சாதம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடுப்பில் வந்து கடாயை வச்சுக்கலாம். அடுப்பில் கடாயை வச்ச பின்னாடி கடாய் கொஞ்சம் சூடாகட்டும். கடாய் சூடான பின்னாடி நம்ம வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கடாய் நல்லா சூடாகிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் ஆட் பண்ணிக்கிற பின்னாடி நம்ம எடுத்து நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கடுகு எல்லாத்தையும் நம்ம போட்டு எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் காமிக்கிறேன். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் ஆயிலில். நல்லா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வரட்டும், நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அப்போ தான் அது நாக்கில் படுறப்ப நல்லா கிறிஸ்பியாக கடித்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா, இந்த வெங்காயம் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இஞ்சி நம்ம வச்சுருக்குறோம். இஞ்சியும் இஞ்சி போட்டால் வீடே நல்லா வாசமாக இருக்கும். தயிர் சாதம் கோவில் ஸ்டைலில் நம்ம செஞ்சு காமிக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆச்சு நம்ம இப்போ வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இதில் வந்து தயிர் ஆட் பண்ணக்கூடாது. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ண பின்னாடி தயிரை தனியாக எடுத்து வச்சு நம்ம சாப்பாட்டில் கலர்ன பின்னாடி தான் நம்ம வந்து தாளித்ததை கொட்டணும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கப்பு நான் வீட்டில் வடித்த சாதம் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இன்னும் குலைவாக வடிச்சுக்கோங்க. நான் வீட்டிலேயே வடித்த சாதம் எனக்கு அதனால் எடுத்துக்கிறேன். அதில் நான் பால் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் பால் வந்து நம்ம நல்லா காய்ச்சி வச்சுக்கணும், சுண்டை காய்ச்சி வச்சுக்கணும். அது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து எடுத்து வச்சுருக்கிற பசுமாட்டு தயிர், நல்லா கெட்டி தயிர், ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும் தயிர், பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம துருவி வச்சுருக்கிற கேரட்டு இஞ்சி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பச்சையாகவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். கோவில் ஸ்டைலில் வரும், ஐயங்கார் ஸ்டைலில் வரும். நம்ம வந்து இது நல்லா கரண்டியை வச்சு நம்ம வந்து கிளறிக்கலாம். நான் கிளறி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம வந்து சேர்த்திக்கலாம். நான் சொல்ல மறந்துட்டேன். உப்பு நம்ம தேவையான அளவு நம்ம சேர்த்தன முன்னாடி இப்போ நம்ம வந்து ஸ்பூனை வச்சு நம்ம வந்து நல்லா கிளறிக்கலாம் சாப்பாட்டை. பாருங்கள், நான் நல்லா கிளறி விட்றேன். இந்த இஞ்சி கேரட்டு தயிர் வந்து சாதத்தில் நல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகணும். அது மாதிரி கிளறிக்கோங்க. நம்ம இஞ்சி கேரட்டு இந்த தயிரில் போட்டோன்னா, தயிர் சாப்பாட்டில் போட்டோன்னா இந்த வீடே நல்லா வாசமாக வருது தயிர் சாப்பாடு. பாருங்கள், நல்லா கிளறிக்கோங்க. சாதம்னா நீங்கள் வந்து நல்லா குழைவா வடிச்சுக்கோங்க. நான் வீட்டிலே ஏற்கனவே சாதம் வடித்ததுனால நான் அதில் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் இப்படி செஞ்சு பாருங்கள், பெருமாள் கோவில் ஸ்டைல்லே வரும் இந்த தயிர் சாதம். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஃப்ரை பண்ண வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நீங்கள் இந்த ஸ்டேஜில் தான் ஆட் பண்ணணும். அப்போ தான் இது இன்னும் கூடுதல் டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா இந்த வெங்காயம், இந்த பச்சை மிளகா, இந்த இஞ்சி, கேரட்டு, இந்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் வாய்க்குள்ளே போகிறப்ப நல்லா கடித்து சாப்பிட்றப்ப சாப்பாடு நல்லா வேறு லெவலில் இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். பாருங்கள், சாப்பாடு நல்லா வந்துருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், அப்பளம் வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. கோவில் ஸ்டைல் தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் லஞ்சுக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டு நல்ல ஒரு டிஷ்ஷு நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். அப்பளம் தயிர் சாதம் காம்பினேஷன் செம்ம தூளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல்லை டச் பண்ணுங்க. Okay, bye.